சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் 49. யோசியாவின் நினைவு நறுமணப் பொருள் தயாரிப்பவரால் செய்யப்பட்ட தூப கலவை போன்றது. எல்லாருடைய வாயிலும் தேனை போலும் திராட்சை ரசம் பரிமாறப்படும் விருந்தின் இன்னிசை போலும் இனியது. மக்களை சீர்படுத்துவதில் நேர்மையாக நடந்து கொண்டார். தீநெறியின் அருவருப்பை நீக்கினார். ஆண்டவரிடம் தம் உள்ளத்தை செலுத்தினார். தீநெறியாளர்களின் காலத்தில் வாழ்ந்த இறைப்பற்றுள்ளோரை உறுதிப்படுத்தினார். தாவீது, எசேக்கியா, யோசியா ஆகியோரை தவிர மற்ற அனைவரும் பாவத்திற்கு மேல் பாவம் செய்தனர். ஏனெனில் உன்னத இறைவனின் திருச்சட்டத்தை கைவிட்டனர். யூதாவின் மன்னர்களும் மறைந்து போயினர். அவர்கள் தங்களுடைய வலிமையை பிறருக்கு விட்டு கொடுத்தார்கள். தங்களுடைய மாட்சியை அயல் நாட்டாருக்கு கையளித்தார்கள். திருவிடம் அமைந்திருந்த தெரிந்தெடுக்கப்பட்ட நகரை அவர்கள் தீக்கரையாக்கினார்கள். எரேமியா கூறியபடி அதன் தெருக்களை பாழாக்கினார்கள். தாயின் வயிற்றிலேயே இறைவாக்கினராக திருநிலைப்படுத்த பெற்று பிடுங்கவும் துன்புறுத்தவும் இடிக்கவும் இன்றி கட்டி எழுப்பவும் நட்டு வைக்கவும் ஏற்படுத்த பெற்ற எரேமியாவை அவர்கள் கொடுமையாய் நடத்தினார்கள். எசேக்கியேல் கடவுளுடைய மாட்சியின் காட்சியை கண்டார். கெருபுகள் தாங்கின தேரின் மேல் மிளிர்ந்த அம்மாட்சியை ஆண்டவர் அவருக்கு காட்டினார். பகைவர்களை நினைவுகூர்ந்து புயலை அனுப்பினார். நேரிய வழியில் நடந்தோருக்கு நலன்கள் புரிந்தார். 12 இறைவாக்கினர்களின் எலும்புகள் அவர்களது கல்லறையிலிருந்து புத்துயிர் பெற்றெழுக. அவர்கள் யாக்கோபின் குலத்தாரை தேற்றினார்கள். பற்றுறுதி கொண்ட நம்பிக்கையால் அவர்களை விடுவித்தார்கள். செருபாபேலை எவ்வாறு நாம் மேன்மைப்படுத்துவோம்? வலக்கையின் கணையாழி போல் அவர் திகழ்ந்தார். அவரை போலவே யோசதாக்கின் மகன் யோசுவாவும் விளங்கினார். அவர்கள் தங்கள் காலத்தில் ஆண்டவரின் இல்லத்தை கட்டினார்கள். என்றுமுள்ள மாட்சிக்கென நிறுவப்பட்ட திருக்கோவிலை ஆண்டவருக்கு எழுப்பினார்கள். நெகேமியாவின் நினைவும் பெருமைக்குரியது. இடிந்து விழுந்த மதில்களை அவர் நமக்காக எழுப்பினார். கதவுகளையும் தாழ்பால்களையும் பொருத்தினார். இல்லங்களை மீண்டும் கட்டினார். ஏனோக்கு போன்ற எவரும் மண்ணுலகின் மீது படைக்கப்படவில்லை. அவர் நிலத்திலிருந்து மேலே எடுத்துக்கொள்ள பெற்றார். யோசேப்பை போன்றவர் எவரும் பிறந்ததில்லை. அவர் சகோதரர்களின் தலைவராகவும் மக்களின் ஊன்றுகோலாகவும் திகழ்ந்தார். அவருடைய எலும்புகளும் காக்கப்பட்டன. சேம், சேத்து ஆகியோர் மனிதருக்குள் மாட்சிமைப்படுத்த பெற்றனர். படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களுள்ளும் ஆதாம் சிறந்து விளங்குகிறார்.